வணக்கம் மக்களே. நம்ம நம்ம ஊரில் சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா பவர் கட் ஆகிட்டு திரும்ப வரும்போது கத்த சத்தம் போட்டு கத்திக்கிட்டு சந்தோஷப்படுவோம் பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க ஸ்பெயின் அண்ட் போர்ச்சுகலில். அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா இந்த வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு டென் டு டுவெல் ஹவர்ஸ் ஒரு பவர் கட் ஆயிடுச்சு. சில நாட்டில் ஒரு sixty to seventy percentage of பிளேஸில் வந்து பவர் இல்லை சுத்தமாக. டிராஃபிக் லைட்ஸ் இல்லை, மேனுவல் டிராஃபிக் தான். எலக்ட்ரிக் ட்ரெயின்ஸ்லாம் எதுவுமே ரன் ஆகலை. கடையில் சூப்பர் மார்க்கெட்டில் பர்ச்சேஸ் பண்ணும்போது கார்டு இல்லை, ஒன்லி கேஷ் தான் எடுக்க முடியும்ட்டாங்க. அதனால் நிறைய பேனிக் பை நடந்துச்சு. நம்ம எலக்ட்ரிக் ட்ரெயின்லாம் அங்கே நின்றுட்டு மக்கள் இறங்கி நடந்து போகிற மாதிரி ஆயிடுச்சு. பேங்க்கு, ஏர்போர்ட்ஸு, காலேஜஸ், ஸ்கூல்ஸ் அந்த மாதிரி எல்லாமே டோட்டலாக ஓரளவுக்கு நாடே ஓரளவுக்கு ஸ்தம்பிச்சு போன மாதிரி ஆயிடுச்சு. அந்த ஊரில் பெருசாக அந்த பவர் ஃபெயில்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. முக்கியமாக நிறைய சிட்டியில் அவங்களாம் இதை ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரிலாம் பார்ப்பாங்க. அதனால் இவங்களுக்கு கொஞ்சம் புதுசாக இருக்கும். நமக்கு பழகிருக்கும் ஆல்ரெடி. அங்கே இருக்க கிரிட் கம்பெனி என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களோட டிமாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் சடனாக ட்ராப் ஆகிட்டு இருக்கு. ஸோ இதில் வந்து அந்த கிரிட் பவர் ஸ்டேஷனில் அன்ஸ்டேபிள் ஆகிட்டு அங்கேருந்து பவர் கட் ஆயிருக்கலாம் அப்படின்றாங்க. இல்லை சைபர் அட்டாக் மாதிரி எதாவது நடந்திருக்கா அப்படின்னு விசாரிச்சுட்டு இருக்காங்க. நம்ம ஊரில் பவர் கட் இருக்கும், ஆனால் என்டையர் சிட்டியே ஒரு சென்னை ஃபுல்லாக, ஒரு பெங்களூர் ஃபுல்லாக என்டையர் சிட்டியே வந்து பவர் கட் ஆயிடுச்சுன்னா எப்படி இருக்கும்? அதை பற்றி கருத்து சொல்லுங்கள் மக்களே. நன்றி.